கடவுளோட படைப்பில் இந்த உலகத்தில் எல்லாமே அழகுதாங்க. நம்ம ரசிக்கிற விதத்தில் தான் அந்த அழகும் இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்குற பெட்ஸோ இல்லை ஸ்ட்ரீட்டில் இருக்க பப்பீஸோ எதுவாக இருந்தாலுமே அவங்களுக்குன்னு தனித்துவமான ஒரு அழகு இருக்குங்க. ஒரு சில பெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ராக்ஸிக்கு மூக்குலேருந்து நெத்தி வரைக்கும் நீட்டாக நாமம் போட்ட மாதிரி இருக்கும். ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்கும், கண்ணு மட்டும் கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த வகையில் நம்மளோட பட்டுக்கு காதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா மேப் மாதிரி மெஹந்தி போட்டிருக்கோம். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க பட்டுவோட காதில் இருக்க டிசைன் அழகாக இருக்குன்னு. இது ஒரு கடவுளோட படைப்புங்க. உங்கள் வீட்டில் இருக்க பெட்ஸுக்கு இந்த மாதிரி என்ன தனித்துவமான கடவுளோட படைப்பு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் சொல்லி நமக்குள்ள ஒரு சந்தோஷம் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்க பெட்ஸுக்கு என்ன அழகு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம பாட்டுக்கு எப்போவுமே என்ன தான் அழகாக இருந்தாலுமே காது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலுங்க. அதில் இருக்க டிசைன் அதை விட ஸ்பெஷல்.